அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, இயேசுவின் நாமத்தில் உங்களை வாழ்த்துகிறேன். ராஜாதி ராஜாவுக்கு நாம் எல்லாரும் பிள்ளைகளாக இருக்கிறோம். அந்த ராஜாதி ராஜாவாகிய தேவனுக்கு முன்னால் நம்ம எப்பவும் கேட்கணும், ஆண்டவரே நாங்கள் என்ன உங்களுக்காக செய்யணும், உமக்கு உம்முடைய சித்தத்தை நாங்கள் எப்படி நிறைவேற்றணும் என்று சொல்லி நம்ம கேட்கணும். இந்த நாளில் ஒரு பாடலை பாடி நம்ம ஆண்டவரை துதிக்க போகிறோம். என்னப்பா செய்யணும்னா சொல்லுங்கப்பா செஞ்சிடுறேன், என்னப்பா செய்யணும்னா சொல்லுங்கப்பா செஞ்சிடுறேன். ஏசப்பா ஏசப்பா என்னப்பா செய்யணும்னா சொல்லுங்கப்பா செஞ்சிடுறேன். உங்க ஆசைதான் எனது ஆசை, உங்க ஆசைதான் எனது ஆசை, உங்க விருப்பந்தான் எனது விருப்பமே, உங்க விருப்பந்தான் எனது விருப்பமே. ஏசப்பா ஏசப்பா என்னப்பா செய்யணும்னா சொல்லுங்கப்பா செஞ்சிடுறேன். ஏசப்பா ஏசப்பா என்னப்பா செய்யணும்னா சொல்லுங்கப்பா செஞ்சிடுறேன். இனி ஒரு வாழ்வு இல்லை நீங்க இல்லாம, இனி ஒரு வாழ்வு இல்லை நீங்க இல்லாம, உங்க பாதந்தான் எனது தஞ்சமையா, உங்க பாதந்தான் எனது தஞ்சமையா. ஏசப்பா ஏசப்பா என்னப்பா செய்யணும்னா சொல்லுங்கப்பா செஞ்சிடுறேன். ஏசப்பா ஏசப்பா என்னப்பா செய்யணும்னா சொல்லுங்கப்பா செஞ்சிடுறேன். உங்க ஏக்கந்தான் எனது ஏக்கம், உங்க ஏக்கந்தான் எனது ஏக்கம், உங்க எண்ணம்தான் எனது எண்ணமையா, உங்க எண்ணம்தான் எனது எண்ணமையா. ஏசப்பா ஏசப்பா என்னப்பா செய்யணும்னா சொல்லுங்கப்பா செஞ்சிடுறேன். ஏசப்பா ஏசப்பா என்னப்பா செய்யணும்னா சொல்லுங்கப்பா செஞ்சிடுறேன். ஆண்டவரே, உம்முடைய விருப்பத்தை செய்யும்படியாக எங்களை அழைச்சிருக்கீங்க. நீங்கள் எங்களுக்கு கொடுத்திருக்கிற விலையேறப்பெற்ற ரட்சிப்பையும் அந்த அழைப்பையும் நாங்கள் புரிந்து கொண்டு எங்களை ஆண்டவருக்கு மகிமையான சாட்சிகளாக வாழும்படிக்கு எங்கள் இரட்சகர் எங்களுக்கு உதவி செய்யும். திருக்கரத்தில் தாழ்த்தி ஒப்பு கொடுக்கிறோம். பெரிய காரியங்களை செய்யும். இயேசு ராஜாவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.
ஆமென். அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, யோபுவின் புஸ்தகம் 23ஆம் அதிகாரம் 13வது வசனத்தை வாசிக்கிறேன். அவரோவென்றால் ஒரே மனமாய் இருக்கிறார், அவரை திருப்பத்தக்கவர் யார்? அவருடைய சித்தத்தின்படியெல்லாம் செய்வார். அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, வாசித்த இந்த வேதவசனத்தில் என்ன சொல்லப்பட்டிருக்கிறது பாருங்க. ஆண்டவர் அவருடைய சித்தத்தின்படியெல்லாம் செய்வார் என்று நம்ம படிக்கிறோம். இந்த உலகத்தில் ஆண்டவராகி இயேசு கிறிஸ்து இந்த பூமிக்கு வந்தபோது சீசர்களுக்கு ஒரு ஜெபத்தை சொல்லி கொடுத்தார். அந்த ஜெபத்தில் என்ன சொல்லி கொடுக்கிறார்னா, தேவனுடைய சித்தம் பரலோகத்தில் செய்யப்படுவது போல பூமியிலும் செய்யப்படுவதாக என்று ஒரு ஜெபத்தை சொல்லிக் கொடுக்கிறதை பார்க்கிறோம். அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, இந்த பூமியில் வாழும்போது நம்ம ஆண்டவருடைய சித்தத்தை செய்யணும் அப்படிங்கிறது தேவனுடைய விருப்பமாக இருக்கிறது. பூமி எங்கிலும் அவருடைய சித்தத்தின்படியான காரியங்கள் நடக்க வேண்டும் என்பது கடவுளுடைய விருப்பமாக இருக்கிறது. ஆனால் பூமியில் தேவனுடைய சித்தம் நடக்கிறதா அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உலகத்தில் தேவ பிள்ளைகளுடைய வாழ்க்கையில் தேவன் தம்முடைய சித்தத்தை செய்கிறாரு, செய்ய விரும்புகிறாரு. அந்த சித்தம் நிறைவேறுவதை ஆண்டவர் மிகுந்த ஆவலை எதிர்பார்த்து கொண்டிருக்கிறார். உங்கள் வாழ்க்கையில், என்னுடைய வாழ்க்கையில் நம்ம எப்போவுமே ஆண்டவருடைய சித்தத்தை நன்றாக அறிந்து புரிந்து அந்த சித்தத்தை நிறைவேற்றும் போது தான் ஆண்டவர் நம்மளை குறித்து சந்தோஷப்படுவார். மத்தேயு எழுதின சுவிசேஷத்தில் நம்ம வாசிக்கும்போது 12:50 இப்படி சொல்கிறது, பரலோகத்திற்கிற என் பிதாவின் சித்தத்தின்படி செய்கிறவன் எவனோ அவனே எனக்கு சகோதரனும் சகோதரியும் தாயுமாக இருக்கிறான் என்றார். அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, ஆண்டவர் இந்த பூமியில் ஒரு காரியத்தை சொல்கிறார். நம்ம பூமியில் இருக்கிற ஒவ்வொருத்தரும் தேவனுடைய சித்தத்தின்படி யார் செய்கிறாங்களோ அவங்க தான் தேவனுக்கு ரொம்ப நெருக்கமானவங்க என்று சொல்கிறார். ஒருவேளை நீங்கள் இந்த தேவனுடைய சித்தம் எனக்கு தெரியலை, புரியலை, என்னால் ஒன்றுமே புரிஞ்சுக்கிட முடியலை அப்படின்னு நீங்கள் இருக்கிறீங்கன்னா, இன்றைக்கு அந்த சித்தத்தை எப்படி நாம் அறிந்து கொள்வது? நமக்கு தெரியும், யோவான் சுவிசேஷத்தில் வாசிக்கும்போது ஆண்டவராகி இயேசு கிறிஸ்து இந்த பூமியில் தேவனுடைய சித்தத்தின்படி செய்வதே என்னுடைய போஜனமாக இருக்கிறதுன்னு சொன்னார். அப்போ பிதாவினுடைய சித்தத்தை இயேசு இந்த பூமியில் நிறைவேற்றினார். அப்போ நமக்கு ஆண்டவர் என்ன சொல்கிறாரு? நீங்களும் பிதாவினுடைய சித்தத்தை இந்த பூமியில் நிறைவேற்றுகிறவர்களாக இருக்கணும் அப்படின்னு சொல்கிறார். நமக்கு தெரியும், அழகாக வேதம் சொல்லுகிறது. ரோமர்களின் நிருபத்தில் 12ஆம் அதிகாரம் 1-2 வசனங்களை படித்து பார்த்தீங்கன்னா, இந்த பூமியில் நம்ம வாழும்போது அந்த தேவனுடைய சித்தத்தை நாம் அறிந்து கொள்ளணும்னா மனம் புதிதாகிறதுனாலே மறுரூபமாகுங்கள் அப்படின்னு சொல்கிறார்.
அப்போ அந்த தேவனுடைய சித்தத்தை நம்ம எப்படி புரிந்து கொள்வது? தேவனுடைய சித்தத்தை யார் புரிந்து கொள்வார்கள் அப்படின்னா, நம்முடைய மனம், யாருடைய மனமெல்லாம் புதிதாக இருக்கிறதோ, யாரெல்லாம் தன்னுடைய மனதை உள்ளத்தை ஆண்டவருக்கு ஒப்பு கொடுத்து, என் மனதில் தேவையற்ற காரியங்களுக்கு நான் இடம் கொடுக்காம அந்த தேவன் விரும்புகிற காரியங்களுக்கு மாத்திரம் என் இருதயத்தில் இடம் கொடுத்து தேவனுக்கும் தேவனுடைய வார்த்தைக்கும் தேவனை சேவிப்பதற்கும் யாரெல்லாம் தங்களுடைய இருதயத்தை ஒப்பு கொடுத்துருக்குறாங்களோ அப்படிப்பட்ட மனிதர்களுடைய உள்ளத்தில் ஆண்டவருடைய சித்தம் ரொம்ப தெளிவாக வெளிப்படும். அவங்களுக்கு ஆண்டவர் அழகாக அந்த சித்தத்தை காண்பிப்பார். அந்த சித்தத்திலே அவங்க நடக்கும்போது அவங்க வாழ்க்கை பிரகாசமாக இருக்கும். அப்போ நம்ம ஒவ்வொரு நாளும் ஜெபிக்க வேண்டிய ஒரு ஜெபம் என்ன? ஆண்டவரே, இந்த பூமியில் நான் வாழும்போது உம்முடைய சித்தம் என் வாழ்க்கையில் நடக்கணும், உங்கள் விருப்பம் என் வாழ்க்கையில் நடக்கணும், என்னுடைய சுயம் என்னுடைய மாமிசம் எதுவுமே வேண்டாம், உங்கள் பரிபூர்ண சித்தம் என் வாழ்க்கையில் நடக்கணும்னு சொல்லி நம்ம ஆண்டவரிடத்துல ஜெபிக்கணும். ஆண்டவரே சொல்கிறாரு, என்னை நோக்கி கர்த்தாவே கர்த்தாவே என்று கூப்பிடுகிறவன் பரலோகத்துக்கு வரமாட்டான். என்னுடைய சித்தத்தை யார் செய்கிறாங்களோ அவங்க தான் தேவனுடைய ராஜ்யத்துக்குள்ளே பிரவேசிக்க தகுதியானவங்கன்னு சொல்கிறார். ஆண்டவருடைய பேரில் நம்ம அற்புதங்கள் செய்யலாம், அதிசயங்கள் செய்யலாம், பல காரியங்கள் செய்யலாம். ஆனால் பிதாவுடைய சித்தத்தை நம்ம அறிஞ்சு அந்த தேவ சித்தத்தை இந்த உலகத்தில் நிறைவேற்றும் போது தான் நமக்கு தேவனுடைய ராஜ்யமும் கிடைக்கிறது அப்படின்னு சொல்கிறார். இந்த பூமியில் தேவனுடைய சித்தத்தின்படி வாழ்வது மாதிரி ஒரு சந்தோஷம் வேறு எதுவுமே கிடையாது. கடந்த காலங்களை யோசித்து பாருங்கள். நீங்கள் எத்தனையோ நேரங்கள் உங்களுடைய விருப்பங்களுக்காக ஓடி ஓடித்தானே இவ்வளவு தோல்வி, இவ்வளவு நஷ்டம், இவ்வளவு கண்ணீர், இவ்வளவு போராட்டம். இனி ஒரு தீர்மானம் எடுங்க, நான் இனி தேவனுடைய சித்தத்தின்படித்தான் நான் வாழ போகிறேன் அப்படின்னு ஒப்பு கொடுத்து பாருங்கள். உங்கள் வாழ்க்கை ரொம்ப மகிழ்ச்சி ஆயிரும். சோர்ந்து போக வேண்டாம், கலங்க வேண்டாம். கடந்த காலங்களில் தோல்வி ஏற்பட்டிருக்கலாம், ஆனால் தெய்வ சித்தத்துக்கு நீங்கள் இடம் கொடுத்துட்டீங்கன்னா தோல்வியெல்லாம் மாறிடும். சந்தோஷமாக வாழ ஏசப்பா உதவி செய்வாங்க. ஜெபிக்கலாமா? நல்ல தகப்பனே, இந்த நாளுக்காக உமக்கு நன்றி. உம்முடைய பரிபூர்ண சித்தத்தை நாங்கள் அறிந்து அந்த சித்தத்தின்படி வாழக்கூடிய கிருபையை எங்களுக்கு தந்தருளும். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமேன், ஆமேன்.